தமிழ் சினிமாவில் வில்லனாக நடித்த சம்பத்ராம் பார்த்துட்டிங்கன்னா, அதாவது ஹாலிவுட் சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்கு இவருக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சம்பத்ராம் பார்த்துட்டிங்கன்னா 250 படங்களுக்கு மேலே வந்து நடிச்சிருக்காரு வில்லனா. அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்துட்டிங்கன்னா 1999இல் சங்கர் படத்தில் வந்து முதல்வன் படம் மூலியமாக தான் அறிமுகமானார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இந்த கபாலி, விக்ரம், சலாம் அப்படின்ட்டு நிறையா வந்து நல்லா ஓடின படங்கள்லேயுமே வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து அந்த வில்லன் கேரக்டருக்கு வந்து ரொம்பவே கம்பீரமாக போலீஸ் கேரக்டர் இந்த மாதிரி நிறையா வந்து இவர் நடிச்சிருக்காரு. மலையாளத்தில் மாளிகாபுரம் அப்படிங்கிற ஒரு மூவியில் வந்து இவர் வில்லனாக நடிச்சிருந்தார். அதுக்கு வந்து மலையாள வந்து கவர்மெண்ட் வந்து இவருக்கு வந்து சிறந்த வில்லனுக்கான விருதுமே கொடுத்துருந்தாங்க. இவரோட 25 வருஷ உழைப்புக்கு பார்த்துட்டிங்கன்னா கிடைச்ச அங்கீகாரம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து இந்த கிரேட் எஸ்கேப், அது மட்டும் இல்லாமல் இந்த பேரலல் பிளாக் அப்படின்னு 2 ஹாலிவுட் படத்துக்கு வந்து இவருக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. இவரோட 25 வருஷம் உழைப்புக்கு இவருக்கு கிடைச்ச கௌரவமே அப்படின்னு சொல்லலாங்க.